வல்லவன் உங்களில் ஒருவன்.
தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று முன்னாள் முதல்வர் கலைஞரின் நினைவு நாணயத்திற்கு ஒன்றிய நிதி அமைச்சகம் அனுமதி கொடுத்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து வர பதினெட்டாம் தேதி சென்னையில் நடைபெறக்கூடிய விழாவில் வெளியிட திட்டமிடப்பட்டிருக்கு. தமிழகத்தில் அஞ்சு முறை முதல்வராகவும் பதிமூன்று முறை சட்டப்பேரவை மற்றும் மேலவை உறுப்பினராகவும் இருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி முதல் ஓராண்டுக்கு கொண்டாட முடிவு செய்யப்பட்டுச்சு. இதனைத் தொடர்ந்து கலைஞரின் நினைவு நாணயத்திற்கான மாதிரி வரைபடம் தமிழக அரசிடமிருந்து பெறப்பட்டுச்சு. இதை வடிவமைக்கும் பணியை ஒன்றிய நிதி அமைச்சகம் செஞ்சுட்டு வந்தாங்க. நாணயத்தை ஒன்றிய நிதி அமைச்சகத்தின் உத்தரவின்படி இந்திய ரிசர்வ் வங்கி அச்சடித்து வெளியிடுது. இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி என்ற பெயருடன் தமிழ் வெல்லும் என்ற தமிழ் வாசகம் அவரது நினைவு நாணயத்தில் இடம்பெற இருக்கு. கலைஞரின் நூற்றாண்டு நாணயம் வெளியிடுவதற்கான நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மேற்பார்வையில் செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது இந்த விஷயங்கள். ஸோ இதனை தொடர்ந்து வர பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அரங்கத்தில் இந்த விழா நடைபெற இருக்கு. ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறாரு. கலைஞரின் நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட இருக்கிறாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து. முதல்வர் மு க ஸ்டாலின் கலைஞரின் நாணயத்தை பெற்றுக்கொள்வார் அப்படின்ட்டு சொல்லப்படுது. விழாவில் திமுக முன்னணி தலைவர்கள் மற்றும் கட்சியினர் மட்டுமல்லாது கூட்டணி கட்சி தலைவர்கள், நடிகர் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை மற்றும் முக்கிய பிரமுகர்கள்லாம் இதில் கலந்துட்டு சிறப்பிக்க இருக்கிறாங்களாம். விழா அழைப்பிதழ் கொடுக்கும் பணிகளை தமிழக அரசு அதிகாரிகள் செஞ்சுட்டு வராங்க. இந்த நாணயத்தின் ஒரு பக்கம் சிங்கத்தின் தலையுடன் கூடிய அசோகத்தூண், சத்தியமேவ ஜெயதே, பாரத் ஆகிய வார்த்தைகள் தேவநாகரி எழுத்திலும் இந்தியா என ஆங்கிலத்திலையும் பொறிக்கப்பட்டிருக்கு. மறுபக்கம் நாணயத்தின் மையத்தில் கலைஞர் எம் கருணாநிதி உருவப்படமும் கீழே அவர் பயன்படுத்திய தமிழ் வெல்லும் என்ற வாசகமும் இடம்பெறுது. கலைஞர் எம் கருணாநிதி பிறந்த நூற்றாண்டு என தேவநாகரி எழுத்திலும் ஆங்கிலத்திலையும் இடம்பெற்றிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு சுமார் முப்பத்தைந்து கிராம் எடை கொண்ட இந்த ரூபாய் நூறு நாணயத்தில் ஐம்பது சதவீதம் வெள்ளியும் நாற்பது சதவீதம் தாமிரமும் நிக்கல் மற்றும் துத்தநாக முறையே தலா ஐந்து சதவீதமும் கலந்திருக்கும்ட்டு ஒன்றிய நிதி அமைச்சகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் விலை ரூபாய் ரெண்டாயிரத்து ஐநூறுன்ட்டு ஒன்றிய அரசு முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாணயம் காசாலைகளில் அச்சிடப்பட்டு வந்ததும் ரிசர்வ் வங்கி விற்பனையகங்கள் மற்றும் தபால் நிலையங்களில் விற்பனைக்கு வரும் அப்படின்ட்டு ஒன்றிய நிதித்துறை அதிகாரிகளை ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் தமிழக முன்னாள் முதல்வர், அவருக்கு இப்படிப்பட்ட பெருமை கிடைக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக அதை நமக்கும் உரித்தாக்கிக்கணும். விழா சிறப்பாக நடைபெறும், வாழ்த்திக்கலாம்.
வல்லவன் உங்கள்.